ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான இரண்டாவது ஒரு நாள் போட்டியை இந்தியன் அணி சூப்பரான ஒரு வெற்றியை வந்து பதிவு பண்ணி இந்த போட்டியிலேருந்து இந்த தொடரை வந்து 1-1 என்ற கணக்கில் சமன் பண்ணியிருக்காங்க. இந்த போட்டியெல்லாம் முடிஞ்சிட்ட பிறகு விராட் கோலி அவர்கள் வந்து பேசியிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா எப்போல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். விராட் கோலியை பொறுத்த வரைக்கும் என்ன பேசியிருந்தாருனாக்கா, இந்த போட்டியில் வந்து சிறப்பான ஒரு ஆட்டத்தை வந்து ஷேன் மாஸ் அவர்களும் கிளீன் மேக்ஸ்வெல்லும் வந்து மேற்கொண்டாங்க. கிட்டத்தட்ட இந்த ஸ்கோர் வந்து ஆஸ்திரேலியன் அணியை பொறுத்த வரைக்கும் 330க்கு மேலே போகும்னு நினைச்சோம். ஒரு சூப்பரான ஒரு பவுலிங்கை வந்து புவனேஸ்வர் குமார் வந்து வீசினார். இதன் மூலியமாக இவ்வளோ ரன்கள் கட்டுப்பாடு ஆயிருக்குன்ற மாதிரி அவர் பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இன்றைய மேட்ச்ல வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆட்டத்தை வந்து மகேந்திர சிங் தோனி வந்து விளையாடி இருக்காரு. கண்டிப்பாக வந்து அவர் கம்பேக் ஆயிருக்குது, அணிக்கு செம பூஸ்டப்பை வந்து கொடுத்துருக்குன்ற மாதிரியும் பேசியிருக்காரு. இந்த மேட்ச்ல அவர் வந்து அடித்த ஒரு சூப்பர் நாக் வந்து மறக்க முடியாதுன்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் கூட தினேஷ் கார்த்திகும் சூப்பரான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாருன்ற மாதிரியும் அவர் வந்து பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அடுத்த மேட்சிலும் வெற்றி பெற்று இந்த தொடரை வந்து வெல்வோம்ன்ற மாதிரியும் அவர் வந்து சொல்லியிருந்தார். உங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய மேட்ச் வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு இருக்கும்போது மகேந்திர சிங் தோனி ஒரு சூப்பரான ஆட்டத்தை மேற்கொண்டார். அதே நேரத்தில் நம்ம தினேஷ் கார்த்திக்கும் விடக்கூடாது. ஏன்னா தினேஷ் கார்த்திக்கும் அவருக்கு உறுதுணையாக இருந்தார். உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான வந்து பிளேயர்ஸ்னாக்கா கண்டிப்பாக புவனேஸ்வர் குமார், அதை தொடர்ந்து வந்து ஓப்பனிங்ல ஷிகர் தவான், அதுக்கப்புறம் ரோஹித் சர்மா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா விராட் கோலி, மகேந்திர சிங் தோனி, தினேஷ் கார்த்திக், இவங்கெல்லாம் தான் செம மாஸ் கட்டியிருப்பாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இவர்களில் இன்னைக்கு இவர்கள் விளையாடின ஆட்டத்தை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.